பாகிஸ்தானின் பலுச்சிஸ்தான் மாகாணத்தில் உள்ள குஜ்தார் நகருக்கு மேற்கே 70 கிலோமீட்டர் தொலைவில் லேசான நிலநடுக்கம் உணரப்பட்டது. இது ரிக்டர் அளவில் 3.3 பதிவாகியுள்ளதாக தேசிய நில அதிர்வு கண்காணிப்பு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து உள்ளூர் அதிகாரிகள் நிலைமையை கூர்ந்து கவனித்து வருகின்றனர். தற்போதைய நிலவரப்படி உயிர் சேதமோ அல்லது பெரிய அளவிலான சொத்து சேதங்களோ ஏற்படவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த சில வாரங்களாக பலுச்சிஸ்தான் மாகாணத்தில் அடுத்தடுத்து நில அதிர்வுகள் ஏற்பட்டு வருவது பொதுமக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. வெனிசுலாவிலிருந்து புறப்பட்ட ஒரு எண்ணெய் கப்பல் அமெரிக்க படைகள் அதிரடியாக கைப்பற்றியுள்ளன. இந்த மாதத்தில் மட்டும் அமெரிக்காவால் கைப்பற்றப்படும் இரண்டாவது எண்ணெய் கப்பல் இதுவாகும். வெனிசுலா மீது பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டுள்ள நிலையில் அந்நாட்டிற்குள் நுழையும் மற்றும் அங்கிருந்து வெளியேறும் எண்ணெய் கப்பல்களை தடுக்கும் வகையில் முற்றுகையிடப் போவதாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் அறிவித்திருந்தார். இந்த அறிவிப்பை தொடர்ந்து அமெரிக்க உள்நாட்டு பாதுகாப்புத்துறை இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. அமெரிக்காவின் இந்த நடவடிக்கையை திருட்டு என்றும் கடத்தல் என்றும் வெனிசுலா அரசு கடுமையாக சாடியுள்ளது. இந்த அத்துமீறலுக்கு தண்டனை வழங்கப்படும் என்றும் இதுகுறித்து ஐநா பாதுகாப்பு கவுன்சில் மற்றும் சர்வதேச அமைப்புகளிடம் புகார் அளிக்க உள்ளதாகவும் வெனிசுலா அரசு தெரிவித்துள்ளது. வரலாற்றை படிப்பவர்கள்தான் வரலாறு படைக்க முடியும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், தமிழின தொன்மையின் அடையாளமாக ஒளிரும் நெல்லை பொருணை அருங்காட்சியகம் காண்போரின் விழிகள் விரிகின்றன என்று கூறியுள்ளார். மரபும் புதுமையும் சந்தித்து கைகுலுக்கிக் கொள்ளும் வரலாற்று மாளிகையாக நம் அரசு கட்டியுள்ள பொருணை அருங்காட்சியகம் உலகத் தமிழர் ஒவ்வொருவரும் கண்டுணர வேண்டிய பண்பாட்டு கருவூலம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வரலாற்று படிப்பவர்கள்தான் வரலாறு படைக்க முடியும் என்றும் பழம்பெருமையில் தேங்கி கிடாமல் இன்னும் உயர்ந்து முன் செல்லடா என நம்மை உந்தித் தள்ளும் ஊக்க மருந்தாக பொருணை அருங்காட்சியகம் அமையும் என நம்பி தமிழ்நாட்டிற்கு அர்ப்பணித்துள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மின் இணைப்பு வேண்டி காத்திருக்கும் விவசாயிகளுக்கு தட்கல் திட்டத்தில் இணைப்பு வழங்க விண்ணப்பிக்க மேலும் கால அவகாசத்தை தமிழக அரசு வழங்க வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜி.கே. வாசன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக அரசு கடந்த 16ஆம் தேதி தமிழகத்தில் இலவச மின்சாரம் வேண்டி காத்திருப்போர் பட்டியலில் இருக்கும் விவசாயிகள் தட்கல் திட்டத்தில் இணைப்பு வேண்டுமானால் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிப்பு வெளியிட்டது என்றும், ஆனால் அறிவிப்பு வெளியான 2 தினங்களில் இத்திட்டம் நிறைவு பெற்றுவிட்டதாக விண்ணப்பம் பெறுவதை நிறுத்திவிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல லட்சம் விவசாயிகள் மின் இணைப்பு வேண்டி காத்திருப்போர் பட்டியலில் இருக்கும்போது 10,000 விவசாயிகளுக்கு மட்டுமே மின் இணைப்பு வழங்குவதாக அறிவித்துவிட்டு இத்திட்டத்தை தமிழக அரசு கைவிட்டது நம்பிக்கையோடு காத்திருந்த விவசாயிகளை வஞ்சிக்கும் செயல் என்றும் அவர் கூறியுள்ளார். எனவே விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை காக்கும் வகையில் இத்திட்டத்தில் விண்ணப்பிக்க மேலும் கால அவகாசம் அளிக்க வேண்டும் என்றும் ஜி.கே. வாசன் கூறியுள்ளார்.
டெஸ்லா நிறுவனர் எலன் மஸ்கின் நிகர சொத்து மதிப்பு 700 பில்லியன் டாலரை தாண்டியுள்ளது. ஸ்பேஸ் எக்ஸ், ஸ்டார்லிங்க், டெஸ்லா நிறுவனங்களின் நிறுவனரான எலன் மஸ்கின் நிகர சொத்து மதிப்பு 700 பில்லியன் டாலருக்கும் அதிகமாக உயர்ந்து உலகின் முதல் பெரும் பணக்காரராக மேலும் உயர்ந்துள்ளார். டெஸ்லா நிறுவனத்தின் மீதான வழக்கில் எலனுக்கு சாதகமாக தீர்ப்பு அமைந்ததால் எலனின் நிகர சொத்து மதிப்பு 749 பில்லியன் டாலர் என்ற அளவில் உயர்ந்தது. கடந்த அக்டோபர் மாதத்தில் எலனின் சொத்து மதிப்பு 500 பில்லியன் டாலர் மதிப்பாக இருந்தது. இந்நிலையில் 800 பில்லியன் டாலர் மதிப்பீட்டு சந்தையில் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் பட்டியலிடப்பட வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியான நிலையில் டிசம்பர் 2வது வாரத்தில் எலனின் சொத்து மதிப்பு 600 பில்லியன் டாலரை எட்டியது குறிப்பிடத்தக்கது.